நீர் இல்லாமல் நான் இல்லையே, நீர் சொல்லாமல் உயர்வு இல்லையே. நீர் இல்லாமல் நான் இல்லையே, நீர் சொல்லாமல் உயர்வு இல்லையே. Unga Prasanam எனக்கு முகவரி, உங்க பிரசனம்தான் எனது தகுதி. உங்க பிரசனம்தான் எனக்கு முகவரி, உங்க பிரசனம்தான் எனது தகுதி. ஆமா ஆண்டவரே, உம்முடைய பிரசனம்தான்ப்பா எங்களுடைய முகவரி. ஆண்டவரே, எங்களை இவ்வளவாய் நடத்தி வந்தது உம்முடைய பிரசனம், இனிமேலும் நடத்த போவதும் உம்முடைய பிரசனம் ராஜா. விலை போகாத எங்களை ஆண்டவரே கண்மலையின் மேல் நிறுத்தி அழகு பார்க்கிற எங்கள் தேவன் ராஜா, புற ஜாதிகளான எங்கள் மீதும் இஸ்ரவேலின் காணியாட்சிக்கு புறம்பான எங்களுக்காகவும் கிறிஸ்து கொடுக்கப்பட்டதினாலே, எங்களுக்காக கண்மலையாகிய கிறிஸ்து கொடுக்கப்பட்டதினாலே ராஜா ஆண்டவரே இந்த மேலான தகுதியை நீர் எங்களுக்கு தந்தீரே. உம்மை துதிப்பதும் உம்மை போற்றுவதும் உம்மை பாடுவதும் எங்களுக்கு நீர் தந்திருக்கிறீரே ராஜா. உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே, உம்மையே நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் போதுமானவர் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா அப்பா. ஆண்டவரே, கல்வி அறிவும் பல்கலை சான்றும் தராத ஆண்டவரே தகுதியை உம்முடைய பிரசனம் தருகிறதே அப்பா. ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். பரலோகத்துக்கு ஒத்த ஆராதனையை இந்த பூமியில நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே ஆண்டவரே. மகிமைப்படுத்துகிறோம் ராஜா, மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே.